அந்த அகோரவான நானே நானே அகோரவான நானே நானே வாழாங்க.
உரங்கு வந்துருச்சப்பா. என்னடா கொடுத்தாரு கூட பையா? உங்க அம்மா போடுறான் நாலு போய் பையா குரங்கு போடுறான்.
ஏன் அம்மா பணத்தை போற அங்க கொடுத்துட்டுங்க, வாழை பழத்தை எங்கிட்ட கொடுக்குறோங்க? ஆங்கோரங்க பொங்கோரங்க மரத்தை விட்டு இறங்கு, உனக்கு வாழை பழம் உரிச்சு தர தின்னு
அதுடா இந்த குரங்கு அதான் இதை விட இதை விட அது குரங்கு.
தின்னு போட்டு.
டேய் அப்ப வாடா டேய்.
டேய்
பாடு நல்லா பாடு.
கேட்க வந்து பாருங்க, மேலே வந்தப்போ கம்புடுக்க நொண்டு கடிக்க. டேய் டேய், அந்த வாழை பழத்தை குறா குறா.
எந்த வாழை
ஓ, அது நேற்று வந்து வாழை பழத்தை குறா.
எந்த வாழை கொடுவான் அவன்?
போக பண்ணி கூடியா
கொடுக்குறானா இவன் தர்றானா தெரியும்.
இங்க போடா, தாயாரி கிட்ட போடா. வாழை குஞ்ச போடா கிட்ட.
சொல்ற பிச்சை கேள்றாப்பா.
ஆனா அஞ்சே வராயா ஒருத்தர்
சொல்லு சாமி.
ஏய், தெரிந்ததா என்னது?
ஆ தெரியுமே, சொன்னா தெரியும்.
ஓஹோ, நான் யார்?
யாரு?
அஞ்சனை என்றிட்ட பாலன், வாயு தேவனோட அம்சத்தில் வென்ற என்னோட பெயர் என்னோட பெயர்
பாலன் பிறந்தவர். ஆ ஆ பிஸ்கட் பிஸ்கட்.
ஏய் கசம் ஏய் கசம். டேய்
ஆ ஆ ஆ ஆ போதும்பா.
போதும், அது போடுற நடக்காதான்.
ஜோய்
ஆ
பத்து how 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 how. ஆளை போட்டு போட போட்டு சொல்லுங்க.
என்னோட பெயர் என்னோட பெயர் என்ன பேரு உனக்கு தெரியுமா?
ஆ பெயர் என்ன பேரு? இப்பதான் சொன்னேன், அப்புறம் நான் சொல்ல சொல்ல போயிட்டு இருக்கோம்னா.
ஏய், என்னோட பெயர் ஜெய் ஜெய்
ஆ பெயர் ஆ ஜெய்
ஹனுமான்.
ஜெய் அனுமா.
ஜெய் ஹனுமானா இருந்தாலும்
இருந்தாலும் இவ்வளவு நேரத்துக்கு எத்தனை மகங்க சொல்லுங்க.
எனக்கு எத்தனை முகம்? இந்த இடத்துல எத்தனை முகம் இருக்குது? பஞ்சமுகம்.
ஆஹா
சிவனுக்கு எத்தனை முகம்?
ஆ அவருக்கு சரி.
ஐந்து முகம். சிவனுடைய மறு உருவமாகிய நான் எதற்கு?
ஆ
தென்னிலை அழிக்கவே பிறந்தவன், ராவணாதி கூட்டத்தை அழிக்க பிறந்தவன்.
பிறந்தவர் சரி.
யாரு?
யாரு?
சிவனுடைய மறு உருவமா இருக்கக்கூடிய இந்த ஜெய் ஹனுமான்.
ஆ அனுமா.
இந்த தென்னிலை அழிக்கப்பதற்காக பிறந்து இப்போது வரைக்கும் மகாபாரத காலம் வரைக்கும் ராமாயணம் எங்க இருக்குது?
சரி. ஆ ஆஹா ஆ ஆ
இரண்டு யுகமாக உயிரோட வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னோட பெயர் சிரஞ்சீவி.
சரி. ஆ ஆஹா
சிரஞ்சீவி இருந்தாலும் சுந்தரன் என்று எனக்கு இன்னொரு பேர் இருக்குது.
சரி. உங்களுக்கு
அதனால்தான் வால்மீகி எழுந்த போது என்ன கேட்டாங்க, சுந்தரகாண்டம் அப்படின்ற இடத்துக்கு உங்களோட பேர் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி வால்மீகி என்ன கேட்கிறாரு.
சரி. ஆ ஆ சரி.
அது என்ன தெரியுமா சொன்னேன், என் பேரை வைக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ஆ வேண்டா ஆ ஆ
ஆனா பார்த்தா சுந்தரகாண்டம் வைக்கிட்டான்னு கேட்கிறாரு.
ஆஹா ஆ ஆ சரி.
எங்கிட்ட கேட்கிறாரு. சரி வச்சு போங்க அப்படின்னு சொல்றேன். அப்ப எனக்கு தெரியாது அந்த சுந்தரன் என்ற பெயர் எனக்கு இருக்கிறது தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ அம்மையார் ஆ சரி.
என்னுடைய தாயா இருக்கிற அஞ்சனாதேவி அம்மையார் என்ன சொல்லியிருக்காங்க, சின்ன பருவத்தில் இருக்கும் போது என்னை சுந்தரன் என்று சொல்லி அழைத்திருக்காங்க.
ஆஹா
ஓஹோ, இதை தெரிந்த வால்மீகி ராமாயணத்தை
சரி. ஆ
சுந்தரகாண்டம் என்ற ஒரு பகுதியை பிரித்து அதுக்கு என்னுடைய முதல் யாரு கதாபாத்திரமாக கதாநாயகனாக சித்தரித்து சுந்தரகாண்டத்திற்கு சுந்தரன் என்று என்னோட பேர் வச்சிருக்காங்க.
பிரித்து ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அதனால வால்மீகி என் பேரை விரிவுபடுத்தி அனைத்து பிரபஞ்சத்திற்கு சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ சரி. ஆ ஆஹா சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் எப்படி தெரியுமா
ஆ பெட்டி
அந்த புத்தியட்டும் புகுலோந்திர அந்த திட்டு எட்டோ புகழோந்திர அந்த தென்னிலங்கை அழைத்த பால தென்னிலங்கை அழைத்த பால அந்த தென்னிலங்கை தென்னிலங்கை.